அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. UGTRB BT-BRTE-Exam எழுதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு போனவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் வந்து இன்றைக்கி வெளியாகிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சிவி நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த சிவியில் கூப்பிட்டது வந்து சரியாக கூப்பிடலை எங்களை, அதுக்கப்புறம் நிறைய கொஸ்டின் ஸ்டார் கொடுத்துறேன் அப்படின்னு பல விதமாக வந்து நிறைய பேர் கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மதுரை கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. அது உடனே வந்து ஸ்டே கொடுத்துட்டாங்க, இடைக்கால தடை 2 வாரத்துக்கு கொடுத்துருந்தாங்க, கவர்மெண்ட் பதில் அளிங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது இல்லாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு இன்றைக்கி. ஏற்கனவே வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட்ட கேஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா க்ளோஸ் பண்ணிட்டாங்க, டிஸ்போஸ் ஆகிடுச்சு. மதுரை கோர்ட்டில் போட்ட கேஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கு, ட்ரையலுக்கு வந்துச்சு ஃபைனலாக. அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டே வந்து வெக்கேட் பண்ணிட்டாங்க, ஆனால் அந்த இடைக்கால தடை நீங்கிடுச்சு. இப்போ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, நமக்கே தெரியும் UGTRB நேரடி நியமன தேர்வு ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிடி அப்புறம் பிஆர்டி அந்த போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கடந்த மாதம், அதை கடந்த ஆண்டு 25/10/2023 அப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம் நமக்கு தெரியும் 17/5/2024 பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு எக்ஸாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிசல்ட்லாம் நமக்கு விட்டுருந்தாங்க. ஆன்சர் கீ விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீ நமக்கு விட்டுருந்தாங்க 22/5/2024 அப்போ. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆன்சர் கீயை பேஸ் பண்ணி வரக்கூடிய அந்த ரிசல்ட்டை பொறுத்து 1:1.25 ரேஷியோவில் சிவிக்கு கொடுத்தாங்க. சப்ஜெக்ட் வைஸாக பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ வேக்கன்ட் இருக்கோ அதில் 1:1.25 அந்த ரேஷியோவில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட் அந்த வெப்சைட்டில் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னா 26/5/2024 அன்றைக்கி வெளியிட்டிருந்தாங்க. சிவி வந்து 3 ஷெட்யூலாக போட்டிருந்தாங்க. ஷெட்யூல் 1 பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மேக்ஸு, பாட்னி, சுவாலஜி, ஜியாகிரபி. அப்புறம் ஷெட்யூல் 2ல் Tamil, physics, chemistry, history, maths, அதில் மைனாரிட்டி. அப்புறம் ஷெட்யூல் 3ல் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டுன்ட்டு அப்படின்ட்டு அந்த Tamil, English, maths, physics, history இதில் கலந்துக்காத செகண்ட் கிரேட் டீச்சர் அவங்களுக்கு கீழே உள்ளவங்களும் அடுத்ததாக சிவி லிஸ்ட்டில் கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ ஒரு 3 ஷெட்யூலாக இருந்துச்சு. அப்போ ஷெட்யூல் எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கே தெரியும் 30/5/2024 அப்போ தான் வந்து சிவி ஷெட்யூல் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அந்த டேட்லேருந்து வேரியஸ் அடுத்தடுத்த நாளில் அப்படியே தொடர்ந்து கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா 2/6 வரைக்கும் நமக்கு சிவி நடந்தது. அதுக்கப்புறம் 4ஆம் தேதியும் வந்து அந்த அடிஷ்னல் லிஸ்ட்டுக்கு சிவி நடந்தது, 3 ஷெட்யூலாக. இல்லை அப்போ சிவி நமக்கே தெரியும் இந்த 30ஆம் தேதி மே மாதம் 30ஆம் தேதி சிவி ஆரம்பிச்சிச்சு ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட்டு. அப்புறம் அடுத்தடுத்த நாள் அப்படியே 2 நாள் கண்டினியூவாக 4 ஆஃப்டர்நூன் அட்மினிஸ்ட்ரேஷனில் சிவி எல்லாம் கம்ப்ளீட்டாக 2ஆம் தேதி முடிஞ்சு அதுக்கப்புறம் 4ஆம் தேதியும் ஒரு அடிஷ்னல் லிஸ்ட்டுக்கான ஒரு சிவி நடந்துச்சு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு சிவி முடிஞ்ச மறுநாளே பார்த்தீங்கன்னா மதுரை கோர்ட்டில் ஃபஸ்ட்டு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. என்னென்னு ஃபைல் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த நிறைய கீ ஆன்சர் வந்து ஸ்டார் கொடுத்துருக்குறாங்க, அது ஒன்று. அதுக்கப்புறம் கீ ஆன்சர் சேஞ்ச் பண்ணணும். நெக்ஸ்ட்டாக அந்த சிவி லிஸ்ட்டில் வந்து எங்கெல்லாம் சேர்த்துக்கலாம், எங்கெல்லாம் மார்க் கம்மியாக வருது அப்படின்னு நிறைய வகையில் வந்து ஸ்டே போட்டிருந்தாங்க. அது வந்து கவர்மெண்ட் டிஆர்பி போர்டு வந்து பதில் அப்படின்ட்டு அவங்க வந்து 2 வாரத்துக்கு ஸ்டே கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டே 2 வாரம் தடை முடிஞ்சு கவர்மெண்ட்டில் சைடில் சரியாக பதில் சொல்ல திரும்ப தேதி குறிப்பிடாமல் கொஞ்சம் 2 வாரத்துக்கு திரும்ப ஸ்டே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் வந்து கேஸ் நடந்துருந்துச்சு. அங்கே என்னென்னு கேட்போந்தாங்கன்னா இங்கிலீஷில் அதுக்கப்புறம் மேக்ஸு நிறைய கொஸ்டின் வந்து ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணணும், அது ரீ எக்ஸாம் வைக்கணும், இல்லைன்னா இப்போ திரும்ப புதுசாக அந்த ஸ்டார் கொஸ்டின்லாம் நீக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய மார்க்குக்கு வந்து சிவி லிஸ்ட்டு விடணும், அடிஷ்னலாக புதுசாக சிவி லிஸ்ட்டு வந்து விட்டு செலக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேஸ் போட்டிருந்தாங்க. அப்போ இது இந்த 2 கேஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் இடையில சின்ன சின்ன கேஸ்லாம் போட்டு எல்லாமே இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட்ட கேஸ் எல்லாமே ஒன்றா கம்பைல் பண்ணி ஏற்கனவே ஒரு கேஸில் தோண தீர்ப்பை வச்சு பேஸ் பண்ணி அதை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மீதி இருக்குது பார்த்தீங்கன்னா மதுரை கோர்ட்டில் கேஸ் மட்டும் நடந்துச்சு. அதுக்கான ஹியரிங் தான் இன்றைக்கி வந்துச்சு. ஜஸ்டிஸ் அந்த மஞ்சுளா மேடம் அவங்க மட்டும் தான் இன்றைக்கி அந்த ஹியரிங் வந்துச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4:36க்கு அந்த கேஸ் வந்து இன்றைக்கி ட்ரையல் வந்துச்சு. கேஸ் நம்பர் 17. அதில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா இந்த ஃபுல்லாகவே வந்து ஸ்டே வந்து வெக்கேட் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. ரெண்டு சைட்லேயும் விசாரிச்சுட்டு ஸ்டே வந்து கம்ப்ளீட்டாக வெக்கேட் பண்ணிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து சிவி நடத்துனது நமக்கு செல்லும். அதுக்கப்புறம் ஃபைனல் லிஸ்ட்டு இவங்க விடலாம், அந்த ஃபைனல் லிஸ்ட்டு விடுறதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து அந்த மகிழ்ச்சியான செய்தி. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் அப்போ என்ன ப்ராசஸ் அடுத்து நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டே வந்து வெக்கேட் பண்ணதால் அந்த இடைக்கால தடை பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து கம்ப்ளீட்டாக நீங்கிடுச்சு. இப்போ இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து டிஆர்பி போர்டுக்கு கையில் கிடச்சதுக்கப்புறமா அவங்க அந்த final selection list, provisional selection list வந்து வெளியிடுவாங்க. அது எப்போ வேணாலும் வெளியே வரலாம், நாளைக்கே கூட வரலாம், அந்த 1 வீக்கில் வரலாம். ஸோ இந்த மந்த்துக்குள்ளே இன்னும் ஒரு மேக்ஸிமம் 1 வீக்குள்ளே வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 1 or 2 டேஸில் கூட நமக்கு வந்து அந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா அது அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் நமக்கு ஏற்கனவே நிறைய கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே அந்த சிஓ ஆஃபீஸ் மூலமாக அங்கே அந்த கவுன்சிலிங் வச்சு அங்கேயே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மந்த்து ஜூலைக்குள்ளே எண்டுக்குள்ளே முடிகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதுக்கு இடையில ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வேறு இப்போ ஸ்டார்ட் ஆகி போக போகுது. அது இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்குமே ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடந்துகிட்ருக்குது. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ஃபஸ்ட்டே வரதுக்கு இன்னும் 1 வீக்கில் வந்துடும். இந்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் முடியறதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த இதில் செலக்ட் ஆனவங்களுக்கு கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு 100% சான்சஸ் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இதுக்கு செலக்ட் ஆகி சிவி போய்ட்டு வெயிட் பண்ணிட்டுங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இதன் மூலம் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் அந்த நியூஸ். பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் செலக்ட் ஆனவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மகிழ்ச்சியான செய்திக்கு சொல்லலாம் தான் இந்த வீடியோ போட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.